இப்ப அவர் நின்று அவனை வா என்று அழைத்து கொண்டு வந்ததும், இப்போ அதட்டினவர்கள் போய் சொல்றாங்க, சீஷர் எல்லாம் போய் சொல்றாங்க, எப்பா உன்னை ஆண்டவர் அழைக்கிறார் வான்னு சொன்னதும் அவன் எழுந்து வருவதை பாருங்கள். ஐம்பதாவது வசனம் பலமுறை தியானித்திருக்கிறோம், ஆனாலும் இந்த வார்த்தையை சொல்ல விரும்புகிறேன். உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்து விட்டு எழுந்து இயேசுவினிடத்தில் எறிந்தான், எழுந்தான். ஆமென். எதை எறிகிறான் தெரியுமா? மேல் வஸ்திரம். அதாவது இனி இந்த லைஃப் எனக்கு இருக்காது. என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் எட்டு விட்டது என்றால் நிச்சயம் என் கூப்பிடுதலுக்கு பதில் கர்த்தர் தர வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அவன் எதுவரை இந்த மேல் வஸ்திரத்தை போட்டிருந்தான் தெரியுமா? இந்த ஜெபம் அவர் காதுல எட்டுறது வரை. எதுவரைக்கும் சில கண்ணீர்ல நாம இருக்கணும் தெரியுமா? அந்த ஜெபம் அவர் காதுல எட்டுறது வரை. ஹல்லேலூயா. நெகேமியா ஃபேவர் கிடைக்கிறது வரையிலும், அதாவது ஜெபத்திற்கு ஜெபம் அவர் காதுல எட்டுறது வரையிலும் அவன் சாம்பல்ல உட்கார்றான். ஜெபம் எட்டிடுச்சு, ஃபேவர் உண்டாக போகுதுன்னு தெரிஞ்ச பிறகு அவன் திரும்பவும் சாம்பல் உட்கார்ல, எழுந்து காரியத்தை செய்ய போறான். காரியத்தை செய்ய போறான். அவன் அதுவரை அந்த மேல் வஸ்திரத்தை தரித்து கொண்டு சத்தமிட்டு கூப்பிட்டு கொண்டிருக்க, இப்ப ஜெபம் அவர் காதுல போயிடுச்சு, அவர் எனக்காய் நின்னுட்டார், இந்த காரியத்தை என் ஆண்டவர் கையில எடுத்துட்டார் என்று தெரிந்ததும் அதன் பிறகு அந்த மேல் வஸ்திரத்தை இன்னும் போட்டுக் கொண்டால் அதை எறிந்து விட்டு, அந்த காரியத்தை எறிந்து விட்டு எழும்பிக் கொண்டான். அந்த காரியத்திலிருந்து எழும்புறான். என்ன நம்பிக்கை? இனி இந்த காரியத்திற்காய் அழ கர்த்தர் விடமாட்டார், இனி இந்த காரியத்திற்காய் புலம்ப கர்த்தர் விடமாட்டார், இனி இந்த காரியத்திற்காய் திரும்ப தேவ சமூகத்தில் கண்ணீர் வடிக்க ஆண்டவர் விடமாட்டார். ஹல்லேலூயா. இந்த காரியம் கர்த்தர் கண்ட்ரோல் எடுத்துட்டார்னு தெரிஞ்ச பிறகு ஒரு தேவ பிள்ளை அந்த காரியத்தை குறித்து அழ தேவையில்லை, கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஆமா, என் விஷயம் அவர் கையில போயிடுச்சு, இந்த விஷயம் அவர் கையில எடுத்துட்டார், அவனை அழைத்து கொண்டு வாருங்கள். இந்த வார்த்தை கேட்டதும் என்ன ஒரு நம்பிக்கை. எதுக்கும் இந்த மேல் வஸ்திரத்தை அவன் மடக்கி கூட ஒதுக்கி வைக்கல, எரிஞ்சுட்டான். யார் வேணாலும் எடுத்துக்கோ, எனக்கு இனி இது தேவை இல்லை. என்ன ஒரு ஃபெய்த் பாருங்க, என்ன ஒரு விசுவாசம் பாருங்க. ஆமென். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று பைபிள்ல சொல்லுது. நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுவதை விட அந்த விசுவாசத்தை நீங்கள் கிரியையில காண்பித்து பாருங்க, அது தேவனுக்கு ரொம்ப பிரியமா இருக்கும். இங்க நான் விசுவாசிக்கிறேன் என்று அவன் சொல்ல சொல்லுவதை விட்டுவிட்டு அவன் அந்த விசுவாசத்தை கிரியையில காட்டுறான். என்ன காட்டுறான்னா, இப்ப இயேசு என்னை கூப்பிட்டுட்டாரு, இனி நான் இந்த நிலைக்கு வந்து உட்கார கர்த்தர் விட மாட்டார். நாமளா இருந்தா என்ன செய்வோம்னா அதை வச்சிருப்போம். கண்ணு திறந்தா எறிவோம், கண்ணு திறக்கலைன்னா திரும்ப வந்து இந்த ஜெபத்துக்கு பதில் தந்தா நம்ம சாட்சி சொல்லலாம். பதில் வரலன்னா நம்ம ஜெபிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய காரியங்களை இல்லைங்க. விசுவாசத்தை கிரியையில காட்டுங்க, கிரியையில காட்டுங்க. நம்முடைய செயல், இப்படிப்பட்ட செயல்கள் தேவனை ரொம்ப பிரியப்படுத்திருச்சுன்னா, ஆமா என் பிள்ளை என்ன நம்பி செய்யறானே, என் பிள்ளை என்ன நம்பி இந்த காரியத்தை மத்தவங்க முன்னாடி சொல்றாள், என் பிள்ளை என்ன நம்பி இந்த காரியத்துக்காக தைரியமா நிக்கிற, இதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியப்பட்டுச்சுன்னா அவர் தாமதிக்கவே மாட்டார். என்ன செய்யணும்னு கேட்கிறவர் மட்டுமல்ல, என்னை காணவும் பண்ணுவார் என்று விசுவாசிக்கிறவங்க சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். கூப்பிடுவதை நிறுத்தாதீங்க, விசுவாசத்துல தளராதீங்க. கூப்பிடுறதை ஸ்டாப் பண்ணிடாத, விசுவாசத்தை குறைத்து விடாதே. இன்னும் அதிகம் கூப்பிடுங்கள், இன்னும் அதிகம் விசுவாசிங்கள். நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மேலாய் கர்த்தர் காரியத்தை வாய்க்க செய்வார். எல்லாரும் எழுந்து நிற்கலாமா தேவ சமூகத்துல? ஆமென். ஏமேஜ ஏமேஜ ஹல்லேலூயா. ஜீசஸ் ஏமேஜரா. என் இயேசுவே நான் நம்பும் தெய்வமே, நம்பினோர்க்கு தஞ்சமாவரே. நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று அறிந்ததா, என் நம்பிக்கை வீணாக போகாதே. நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று அறிந்ததா, என் நம்பிக்கை. சொல்லுங்க, என் இயேசுவே, என் இயேசுவே நான் நம்பும் தெய்வமே, நம்பினோர்க்கு. சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். என் இயேசுவே நான் நம்பும் தெய்வமே, நம்பினோர்க்கு. நான் நம்பும் தெய்வம், நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று அறிந்ததா, என் நம்பிக்கை வீணாக போகாதே. நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று, ஹல்லேலூயா, என் நம்பிக்கை நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாய் முடிவு உண்டு. ஹல்லேலூயா, நம்பிக்கை வீண் போகாது. ஒரு குருடன் கொஞ்ச நேரம் இயேசு வந்த உடனே கொஞ்ச நேரம் கூப்பிடுதல், அந்த கூப்பிடுதல் வெட்கப்பட்டு போக விடாம அந்த கூப்பிடுதலுக்கு கர்த்தர் பதில் கொடுப்பார். ஆனா தினமும் கூப்பிடுகிற என் வாழ்க்கையில கர்த்தர் பதில் தருவார் என்று விசுவாசிக்கிறவர்கள் நல்ல கைகளை தட்டி சேர்ந்து பாடி நம்பிக்கையோடு சொல்ல போகிறோம். வறண்டு போன வாழ்வானாலும் பரவாயில்லை, வறண்டு போன வாழ்வானாலும் பரவாயில்லை, அவர் நிச்சயமாக ஆமென். கசந்து போன வாழ்வானாலும் பரவாயில்லை, அவர் நிச்சயமாக மகிழ்ச்சியாக்கிடுவார். வறண்டு போன வறண்டு போன வாழ்வானாலும் பரவாயில்லை, அவர் நிச்சயமாக செழிக்க செய்திடுவார். கசந்து போன வாழ்வானாலும் பரவாயில்லை, அவர் நிச்சயமாக துளிர் விடாத துளிர் விடாத வாழ்வானாலும் பரவாயில்லை, அவர் நிச்சயமாக துளிர்க்க செய்திடுவார். இடிந்து போன ஆமென், அவர் நிச்சயமாக கட்டி எழுப்பிடுவார். துளிர் விடாத நோக்கி கூப்பிடுகிற எவர்களையும் கர்த்தர் பலப்படுத்தி நிறுத்துவார். இடிந்து போன வாழ்வானாலும் பரவாயில்லை. சந்தோஷத்தோடு நல்ல கைகளை தட்டி, என் இயேசுவே நான் நம்பும் தெய்வமே, நம்பினோர்க்கு தஞ்சம் அவரே. என் இயேசுவே நான் நம்பும் தெய்வமே, நம்பினோர்க்கு தஞ்சம் அவரே. நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று அறிந்ததா, என் நம்பிக்கை வீணாக போகாதே. நான் நம்பும் தெய்வம் குளோரி, என் நம்பிக்கை. ஒரு விசை கூட, என் இயேசுவே, என் இயேசுவே நான் நம்பும் தெய்வமே, நம்பினோர்க்கு ஆமென். என் இயேசுவே ஹல்லேலூயா ஆமென். நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று அறிந்ததா, என் நம்பிக்கை நீ வா. ஆமென். நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று அறிந்ததா, என் நம்பிக்கை. ஒரு விசை கூட, வறண்டு போன வறண்டு போன வாழ்வானாலும் பரவாயில்லை, அவர் நிச்சயமாக ஹல்லேலூயா ஆமென். என் தேவன் என் கூப்பிடுதலுக்கு பதில் தருகிறவர். ஆமே. வறண்டு போன வாழ்வானாலும் பரவாயில்லை, அவர் நிச்சயமாக இயேசுவே ஹல்லேலூயா அவர் நிச்சயமாக. சொல்ல, துளிர் விடாத துளிர் விடாத வாழ்வானாலும் பரவாயில்லை, அவர் நிச்சயமாக துளிர்க்க செய்திடுவார். என் தேவன் செய்வார். ஷரபல கதரிபல ஹந்தலரியா தலரா. ஓ, ஒரு விசை கூட, துளிர் விடாத துளிர் விடாத வாழ்வானாலும் பரவாயில்லை, அவர் நிச்சயமாக துளிர்க்க செய்திடுவார். கூப்பிடுங்கள் அவரை நோக்கி, கூப்பிடுவதை நிறுத்தாதே. உம்முடைய செயல்கள் உம்முடைய கூப்பிடுதலும் அவரை பிரியப்படட்டும். இயேசுவே, என் இயேசுவே ஆமென், நம்பினோர்க்கு தஞ்சம் அவரே. நான் நம்பும் தெய்வமே, நம்பினோர்க்கு தஞ்சம் அவரே. நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று அறிந்ததா, என் நம்பிக்கை வீணாக போகாதே. ஹல்லேலூயா ஆமென். இப்ப சொல்லுவோம், கூப்பிடு நீ பதில் கொடுப்பார்.
நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரே உள்ளத்தில் வந்திடுவார். உண்மையாக தேடுவோரே உள்ளத்தில் கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கொண்டாடுவோம். கவலைகள் மறந்து நாம் பாடுவோம், கொண்டாடுவோம். ஆமே. கண்ணீரெல்லாம் துடைத்திடுவார், கண்ணீரெல்லாம் துடைத்திடுவார். என் கரம்.